உண்மையிலேயே சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கா?
ஓ, சொர்க்கம்னு ஒன்று இருக்கான்னு கேட்குறீங்களா? இருக்கு. நாம் இப்போ இருக்கிற இடமே சொர்க்கம்தான். இப்படி சில பேருக்கு இந்த உலகமே சொர்க்கமாக தெரியும், சில பேருக்கு இதே நரகமாக தெரியும், சில பேர் ரெண்டுக்கும் நடுவில் ஊசலாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் இப்படி, இன்னொரு நாள் அப்படி, ஒரு நேரம் இப்படி, இன்னொரு நேரம் அப்படின்னு. இப்போ உங்கள் மனசில் என்ன நடக்குதோ அதுதான் நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கீங்களா இல்லை நரகத்தில் இருக்கீங்களான்னு முடிவு பண்ணுது இல்லையா? சரிதானே? ஆனால் உங்கள் மனசில் என்ன நடக்கணும்னு யார் முடிவு பண்ணணும்? யார் முடிவு பண்ணணும்? நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இப்போ நிறைய பேர் அதை முடிவு பண்ணுறதே இல்லை. அவங்கள சுற்றி என்னென்ன நடக்குதோ அதுதான் அவங்க மனசில் என்ன நடக்கணும்னு முடிவு பண்ணுது. நீங்களே உங்கள் மனசில் என்ன நடக்கணும்னு முடிவு பண்ணுனா நீங்கள் எப்போவுமே சொர்க்கத்தில் தான் இருப்பீங்க. நீங்கள் முடிவு பண்ணலைன்னா நீங்கள் வாழ்கிற சூழ்நிலை உங்களை இங்கேயும் அங்கேயும் தள்ளிக்கிட்டே இருக்கும். அப்புறம் சில நேரம் சொர்க்கத்துலேயும் சில நேரம் நரகத்துலேயும் இருப்பீங்க.